புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்தொன்று, இறைவார்த்தைகள் பன்னிரண்டு தொடக்கம் பத்தொன்பது. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனத்தில் வைத்து கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். சிந்தனை. அப்போது என்ன பதிலளிப்பது என நீங்கள் முன்னதாகவே கவலைப்பட வேண்டாம். நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு தம்மை பின்பற்றுகின்றவர்கள் துன்புறுத்தப்படுவார்கள் என்பதை தெளிவுற கூறுகின்றார். அவர்களுள் பலர் கைது செய்யப்படுவார்கள், சிறையிடப்படுவார்கள், வெறுக்கப்படுவார்கள், கொல்லவும் செய்வார்கள். சிலருக்கு இத்துன்பங்கள் அவர்களின் குடும்பத்தினராலேயே இழைக்கப்படும். இதனால் அவர்களை தயார்படுத்தவும் இந்த துன்புறுத்தல்கள் இயேசுவுக்கு சாட்சியம் அளிக்கவும் அவர்களுக்கு உதவும் என்பதை தெரியப்படுத்தவும் இயேசு இவற்றை அவர்களுக்கு கூறுகின்றார். இந்த நிலையில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை மேலுள்ள இறைவார்த்தை கூறுகின்றது. முதலாவதாக, சாட்சியம் கொடுப்பது என்பது இயேசுவுக்கு சாட்சியாக வாழ்வதாகும்.
சாட்சியம் அளிக்கும் மிகச்சிறந்த வழிகளுள் ஒன்று பல்வேறு வகையான வகையாக நிறைவேற்றப்படும் மறைச்சாட்சியமாகும். மறைச்சாட்சியம் என்பது சாட்சியம்தான். துன்புறுகின்றவர்கள் ஞானத்தோடும் இயேசுவின் தூண்டுதலோடும் பதிலளிக்கின்றவர்களாக மாறும்போது அவர்களே உண்மையான மறைசாட்சிகளாவர். ஆனால் ஒருவர் துன்புறு துன்புறுத்தப்படும் போது அவர் கோபம் கொண்டு திரும்பவும் வன்முறையை கையாண்டு தனது விருப்பத்துக்கு ஏற்ப பதிலளித்தால் அவர் மறைசாட்சி அல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அவர் எதை பெற்றாரோ அதுவாகவே அவர் மாறுகின்றார். அதாவது அவர் மற்றவர்களால் துன்புறுத்தப்பட்டார், இப்போது அவர் மற்றவர்களை துன்புறுத்துகின்றவராக மாறிவிடுகின்றார். மறைசாட்சியாய் இருப்பதற்கு ஒருவர் நீதிக்கு புறம்பான வகையில் துன்புறுத்தப்படவும் அதற்கு அவர் கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப பதிலளிப்பவராகவும் இருக்க வேண்டும். இத்தகைய துன்புறுத்தல்களுக்கு நாம் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்று முன்னதாகவே தயார் நிலையில் இருக்கக்கூடாது என்றே இயேசு கூறுகின்றார். இதற்கு ஒரு காரணம், ஒருவர் துன்புறுத்தப்படும் போது அவர் கோபம் கொண்டு தன்னை துன்புறுத்துபவரோடு சண்டையிடலாம். அது மேலும் வன்முறையை விரிவாக்கும். கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப பதிலளிக்கும் போது தூய ஆவியாரின் தூண்டுதலை அறிந்து கொள்ள மிகுந்த கவனத்துடன் நாம் இருக்க வேண்டும். அத்தோடு மிகுந்த தாழ்ச்சியோடும் துன்புறுத்துகின்றவர்கள் மட்டில் தளராத அன்பும் கொண்டிருக்க வேண்டும். எனவே இயேசு இத்தகைய சூழலில் தான் துன்புறுத்தப்படுகின்றவர்களோடு இணைந்திருப்பதாகவும் நாவன்மையையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுத்து எதிரில் எவராலும் அவர்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாதபடி செய்வதாகவும் உறுதியளிக்கின்றார். இந்த அருள் இயேசுவில் முழுமையாக தம் தங்கியிருக்கின்றவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். தமது சொந்த விருப்பின்படி செயல்படுகின்றவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. செபம். ஆண்டவரே, எமக்கு எதிராக செயல்படுகின்றவர்களை நாங்கள் அன்பு செய்ய அருள் தாரும். ஆமென்.